Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் அளவு நான் அரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வந்து சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி, நம்ம டெய்லியும் எந்த அரிசியில் சமைப்போமோ அந்த அரிசியை நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கிளாஸில் சேர்த்துடலாம். அடுத்ததான் கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாகவே நான் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இதிலே சேர்த்துடலாம். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு. இப்போ இதையும் இது கூடவே சேர்த்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார் சாதத்துக்கு. இப்போ வந்து இதில் வந்து நல்லா ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துடலாம். நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு செஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா அந்த நல்லா கொல கொலன்னு நல்லா வெந்து வந்துடும் சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் வந்து கொல கொலன்னு இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அரிசி பருப்பு ஊறுறதுக்குள்ளே நம்ம சாம்பார் சாதத்துக்கு தேவையான காயெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் இந்த வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்காக தான் 1 டீஸ்பூன் அளவு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு 10 பல் பூண்டு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் தக்காளி, அதையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றாவே வதக்கி விட்டுறலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து சாம்பார் சாதங்கிறது கொல கொலன்னு செய்கிறதுனால நல்லாவே வெந்து வந்துடும். இது இந்த பச்சை வாசனை வர அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டாலே போதும். இப்போ நம்ம மற்ற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம சாம்பார் சாதத்துக்கு எல்லா காயுமே நம்ம சேர்த்து செய்யலாம். நான் வந்து இப்போ நான் 1 கப் அளவு முள்ளங்கி சேர்த்துக்கிறேன். 1 கப் அளவு கேரட், 1 கப் அளவு அவரைக்காய். அவரைக்காய் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து முருங்கைக்காய் சேர்க்க போகிறேன். ஆனால் வந்து நம்ம கடைசியாக முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து முருங்கைக்காய் வந்து சாதத்தோடு சேர்த்து கொல கொலன்னு ஆயிடுச்சு அப்படின்னா சாப்பிட்றப்ப நமக்கு தொண்டையில் போய் சிக்கிக்கும். அதனால் அதை மட்டும் கடைசியாக சேர்த்துக்கோங்க. 1 கப் கத்திரிக்காய். சின்ன சின்னதாகவே காயெல்லாம் வெட்டிக்கிட்டால் நமக்கு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கப் அளவு ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துக்கலாம்.
நீங்கள் காஞ்ச பட்டாணியாக இருந்ததுன்னா நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு சேர்த்துக்கோங்க. என்ன காய்கறி இருக்கோ உங்கள்கிட்ட அது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து கொஞ்சம் இந்த காயெல்லாம் வெந்ததுக்கு பிறகு நம்ம கடைசியாக அரிசி சேர்க்குவோம் இல்லையா, அப்போ நம்ம முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சாப்பிட்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ லேசாக இதை வதக்கி விட்டுடலாம் எல்லா காயுமே சேர்த்து. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி. சாம்பார் பொடி இல்லை வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதிலையே வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதிலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். புளி வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துற வேண்டாம். நீங்கள் வெண்டைக்காவை தவிர பாக்கி எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்க்குறது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு சேருங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி வளவளப்பு தன்மையாக இருக்கும். அதனால் நல்லா அந்த வளவளப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்க்கலாம். நம்ம அரிசி பருப்புக்கு ரெண்டுக்கும் ஒரு 3 கிளாஸ் அளவு தண்ணி வைக்கணும். நம்ம காயெல்லாம் நல்லா வேகணும் அப்படின்னா 1.5 கிளாஸ் அதிகமாகவே வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து சாம்பார் சாதம் வந்து நல்லா குழ குழப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் 4.5 கிளாஸ் அளவு தண்ணி வைக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. பாதி அளவு நல்லா காயெல்லாம் வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நாம் ஊற வச்ச அரிசி பருப்பை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் உப்பெல்லாம் வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து மூடி போடணும். இப்போ நம்ம அரிசி சேர்த்தாச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்ச முருங்கைக்காயை சேர்த்துடலாம். நான் சின்ன சின்னதாக முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் சேர்த்தா சாம்பார் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கடைசியாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதை உதுத்து போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் கடைசியாக சேர்க்குறேன். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ இதை மூடி போட்டுடலாம்.
இப்போ இதில் வெயிட் போட்டுட்டு ஒரு 5 விசில் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா கொல கொழப்பாக வெந்து வரும். அதனால் ஒரு 5 விசில் வந்ததுக்கு பிறகு நம்ம 5 விசில் வச்சுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சோம்னா இந்த மாதிரி நல்லா தளர்ச்சியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா சூடான சுடு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படி இருக்கட்டும். நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 10 வெந்தயம், அதிகமாக வெந்தயம் சேர்த்துற வேண்டாம், ஒரு 10 இது வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 3 வரமிளகாய். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு 10 முந்திரி பருப்பு. இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். இது கொஞ்சம் சவந்து வரட்டும் எல்லாமே. கொஞ்சமாக இப்போ அதில் கருவேப்பிலை. இப்போ நம்ம அந்த தாளிப்பை அப்படியே சாம்பார் சாதத்தில் சேர்த்துடலாம். இப்போ இதை அப்படியே சாம்பார் சாதத்தில் சேர்த்துருங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு நல்லா கொல கொழப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை அப்படியே அப்பளம் மட்டும் நம்ம இப்போ வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா சூடாக இருக்கும்போது சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சி. குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஈஸியாக. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.